நான் வாசம் பண்ணப்படும்படியாகத்தான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து உன்னை நான் அழைத்து கொண்டு வந்தேன். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார் பாரு, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணப்படும்படியாகத்தான் உலகத்திலிருந்து உங்களை நான் வேறு பிரித்திருக்கிறேன், உலகத்திலிருந்து உங்களை முன்குறித்திருக்கிறேன், உலகத்திலிருந்து உங்களை பிரித்தெடுத்து நீதிமானாக்கி இருக்கிறேன், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறேன், உங்களை பெருக பண்ணி இருக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண விரும்புகிறேன். நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி, அந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, நானே அவர்கள் தேவனாயிருப்பேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்களை வந்து உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணும்படியாகத்தான் எகிப்து தேசத்திலிருந்து நான் உங்களை கொண்டு வந்தேன். அப்படி கொண்டு வந்து உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நான் தான் உங்கள் தேவனாயிருப்பேன். கர்த்தர் இதை ரொம்ப உரிமையோடு கூட உரிமையோடு கூட ஆண்டவர் சொல்றார் என்னன்னா, நான் உங்கள் தேவனாயிருப்பேன். ஆண்டவர் அடிக்கடி இந்த வாசம் பண்ற.